என் மனசுல ஆசையை வளர்த்துக்கிட்டு இருக்கேன் நான். ஏண்டா வீட்டுக்கு கூட்டு போய் எதுக்குடா வாசிக்க சொல்லுவேன்?
எதுக்குப்பா?
அம்மா அம்மா ஓமே
அம்மா
யாட்டு புள்ள ஏமா ஏமா ஏமா, உனக்கு எனக்கு பிரச்சனை,
ஏன் ஏன் அப்படி கேக்குறீங்க?
டீ
உனக்கு எனக்கு பிரச்சனை கிடையாது. ஏ பெட்டி, ஏ உம்மா, ஏ ஆடு, இது யாட்டு புள்ள?
ஏய்
ஏ இது யாட்டு புள்ள? இந்த புள்ள யாட்டு புள்ளையா?
எங்க பிள்ளை?
ஏ கூப்பிடியா தங்க வேலை இங்க வாயா. ஏ ஏ தங்க வேலை நானே அப்பால இங்க வாயா. எங்கே என்னமோ என்னமோ ஓடி போய் ஒளிஞ்சிட்டே இங்க வாயா. இது யாட்டு பிள்ளையா அது? நான் இப்ப கேக்குறேன், ஆம்பளை தள்ளுறதா பொம்பளை தள்ளுறதையா? கேக்குற பதில் சொல்லு. ஏய் ஏய் ஆண்டு நீ அப்புறமாட்டியா நோண்டியா?
ஏய் மல்லிகை அப்படி மல்லிகை அப்படி
ஓ மல்லிகா நீங்க வாங்க. ஆம்பளை தள்ளுறதா பொம்பளை தள்ளுறதையா? எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும். ஏயா அந்த புள்ள சின்ன பிள்ளையா இருக்கு, சரி போனா போக விட்டா என்னைய தள்ளுது.
ஏங்க நீங்க தள்ளல, அதனால நான் தள்ளுனேன். நீங்க தள்ளிட்டு நான் ஏன் தள்ள போறேன்?
அல்லையா? அப்ப நீ முதல்ல நீ தள்ளிடுறியா? சரி சரி சரி, நம்மளுக்குள்ள சமரசமா போயிரும்டா. இதெல்லாம் என்னடா, இதெல்லாம் தேவையில்லாம, இதெல்லாம் கல்லு கரட்டிய மழை பூண்டு பூண்டு அதெல்லாம் அதெல்லாம் கண்ட கூடாது நம்ம. ஓகே ஓகே, போறியா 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 போறியா. என்ன மல்லிகாப்பியே ஊத்து ஊத்து பார்த்துட்டு இருக்க வாசியா?
ஏய்
ஏவா காப்பி சாப்பிடணும்னு நினைக்காத, டீ சாப்பிடணும் மட்டும் நினை. அப்பதான் நல்ல பிராண்டா வாங்கி கொடுக்க முடியும். ரெண்டு டீ இருக்கு உலகத்துல, ஆணுக்கு ஒரு டீ, பெண்ணுக்கு ஒரு டீ. ஆணுக்கு தேவையான டீ என்ன டீ?
ரம்மு
பிராண்டி. பெண்ணுக்கு தேவையான டீ என்ன டீ?
பீரு
Copper tea. அங்கே கீட்டி முழங்குது கருப்பசாமி.
ஏரியா ஏரியா தள்ளி போயிடுங்க பாரு,
என்னங்க
அங்க தள்ளி போயிடு.
கொஞ்சம் கொட்டையும் சேர்ந்து ஆடுது.
தள்ளிட்டு போப்பா, கொட்டாய்க்கு பின்னாடி போயிருவா.
அப்பா நீங்க இல்லங்க, நீங்க ரெண்டு பேரும் ஆடுறது அவர் குடும்பமும் சேர்ந்து ஆடுது.
இல்ல கொட்டை.
ஓ மேடையிலே பெட்டி ஆடுதுங்கிறீங்களா?
ஆமா,
அப்ப நைஸா விட சொல்றீங்களா? கொடுமைடா, உங்களோட வந்து சும்மா இருந்திருக்கலாம். அங்கே கீட்டி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம்.
நானே ஆல்ரெடி எலிக்கு எலிக்குடி சைஸ்ல இருக்கேன், நீங்க வேற என்ன போட்டு அமுக்கிட்டு இருக்கீங்களே?
இங்க கடுப்பெல்லாம் அடிச்சுக்கிட்டு இருக்காத. நீ எல்லாம் பூரி கூழு சாப்பிடு, அப்பதான் உனக்கெல்லாம் அறிவு வரும்.
புரியல.
பூரி கூழு
மட்ட மேல கொண்ட
இருப்பா இருப்பா இருப்பா. அம்மா, என் சந்தேகத்தை நீ தான் தீர்த்துக்கணும்.
என்னது கேளுங்க.
ஹார்மோனிய பெட்டிக்கு எது உதவி?
ஹார்மோனிய பெட்டிக்கு மிருதங்கம், ஆல்ரவுண்டு, தாளம், டான்சர்.
மிருதங்கத்துக்கு உதவி, ஆல்ரவுண்டுக்கு உதவி, பப்புனுக்கு உதவி, டான்ஸ் தானே.
ஆமா,
அப்புறம் ஏன் நீ வந்த இடத்துல ஒதுங்குற?
இங்க பாருங்க, பெண்கள் நீங்க சொன்னீங்க அச்சம் மடம் நாணம் பயிர் பெண்ண வேணும்.
மூணா நாளா?
இத்தனை பேருக்கு முன்னாடி கட்டி பிடிச்சி ஆடுறது தவறான விஷயம் இல்லையா?
என்ன பாரு, அச்சம் மடம் நாணம் பயிர்ப்பு இது தேவை.
ம்
இப்ப நீ ஒதுங்குறியான்னு கேட்டா ஏன் ஒதுங்குறேன்னு கேட்கணும்ல.
ம்
மூணா நாளா
ஏய்
என்ன ஏன்னு என்னடா மிரட்டுற?
ஏப்பா,
ஏன்னா மிரட்டுறீங்க? என்னை பார்த்தா பப்புன் மாதிரி தெரியுதாடா?
அந்த பிள்ளைதான் ஒதுங்குத, நீ போலாமா? உனக்கு அறிவு.
ஏடா அறிவு வேணாமாடா? என்னடா நினைச்சுக்கீங்க? விருந்து மருந்தும் உலகத்துல எத்தனை நாள்ரா?
மூணு நாள்.
மூணு நாள் தானே.
ஆமா ஆமா.
விருந்து மருந்து மூணு நாள்னா அப்ப நீ எதுக்கு ஒதுங்குற? மண்ட மேல கொண்டா பாட்டு, மேல பாட்டு. நல்ல மூடு வரும்போது அந்த பிள்ளை பேசாம இருக்கும்போது நீ என்னை மிரட்டி போடு. ஏன்டா கிறுக்கு பேரடா? உக்காந்தா சிரிக்குதுங்க, எந்திரிச்சா வணக்குதுங்க.
உட்கார்ந்த சிரிக்குதுங்க, எந்திரிச்சா விளங்குதுங்க.
உக்காந்தா சிரிக்குதுங்க, எந்திரிச்சா.
உட்கார்ந்து சிரிக்குது,
ஐயய்ய, என்னடா இப்படி கேவலப்படுத்திக்கிட்டீங்க என்னைய?
உட்கார்ந்தா சிரிக்குதுங்க, எந்திரிச்சா வணங்குதுங்க.
அட முருகா, ஏ இது கிராமிய பாட்டியா?
என்ன விரிவாக்கத்தை சொல்லு.
இரு, என்ன விரிவாக்கமா? என்ன விரிவாக்கம்னா என்னடா சொல்றது?
உட்கார்ந்தா எந்திரிக்கு
அது வந்து விளக்கம் கேக்குறியாடா? அட கொடுமைய, என்னடா விளக்கம் சொல்றது? பாட்டுக்கெல்லாம் போய் விளக்கம் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஐயோ கொடுமையா இருக்கு.
நீங்க நீங்க அவர் அவர் ஆல்ரவுண்டுக்கார பாக்காதீங்க.
இல்ல அவர் கேட்கிற முறையா தான் கேட்கிறாரு. இப்ப சொல்றேன் பாரு.
சொல்லுங்க சொல்லுங்க.
மகமாயி என்னை காவது பண்ணு தாயி. பக்கம் மேல நாலு பேரையும் நான் காரைக்குடிக்கு நடக்க விட்டே கூட்டிட்டு போறேன். மகமாயி உட்காந்தா சிரிக்குதுங்க அப்படின்னு என்ன தெரியுமா?
ஆ என்னது?
இப்ப எல்லாரும் உட்கார்ந்து இருக்காங்கல்ல, என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க?
ஆமா, சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க.
சிரிச்ச முகத்தோட இருக்காங்க.
ஆமா,
அப்ப உட்காந்தா சிரிக்குதுங்க. வந்துருச்சா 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 வந்துருச்சா.
வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு.
இவங்க எல்லாம் ஒட்டு மொத்தமா எந்திரிச்சாங்கன்னு வச்சுக்க, நம்ம வந்த பத்து பேரும் என்ன பண்ணணும்? அண்ணா உட்காருங்க, ஐயா உட்காருங்க, ஐயா அம்மா உட்காருங்கம்மா அப்படின்னு கையெடுத்து வணங்குறோமா?
உட்காருங்க, வணங்குறோம்.
அப்ப எந்திரிச்சா வணங்குதுங்க.
ஆமா,
இன்னமும் உனக்கு புரியுற மாதிரி கேட்கிறேன்.
சொல்லுங்க.
உங்க வீட்டுல நிலக்கண்ணாடி இருக்குதா?
இருக்கு.
அப்புறம் எதுக்கு சந்தேகத்தை என்கிட்ட கேக்குறீங்க? உட்காந்தா சிரிக்குதுங்க.
உக்காந்தா சிரிக்குதுங்க, எந்திரிச்சா அழகுதுங்க.
சிரிக்குதுங்க, எந்திரிச்சா அடக்குதுங்க.
நீங்க எங்க பாவாடை தூக்கணும்? என்ன பாவாடை தூக்கணும் எங்க பாக்குறீங்க?
கரெக்ட் பண்ணிக்கிறியான்னு பாக்குறேன். உனக்கு உதவி பண்ணதான் நான் நினைக்கிறேன்.
உதவி எல்லாரும் பண்ண வேண்டியது.
சரி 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 சரி, உதவி எல்லாரும் பண்ணலாமா? வாங்கப்பா.
ஏய் எல்லாரும் இல்ல, நான் எந்திரிச்சு முடிச்சு ரொம்ப நேரம் ஆகுது.
அது தெரியும் எங்களுக்கு. ஆம்பளை எந்திரிக்கிறதா பொம்பளை எந்திரிக்கிறதா முதல்ல? நீ என்ன பழக்கம் பழகி வச்சிருக்க நீ? இப்ப நான் இப்ப நான் என்ன பண்ணணும்?
ஒண்ணு பண்ண வேணாம், நீங்க எந்திரிக்க தயவு செஞ்சு.
எந்திரி எந்திரி செருப்பை கட்டி அடிக்கிற ஒரு வாரமா எந்திரிக்கல, என்ன பண்றது
நீங்க என்னங்க நீங்க இப்படி பேசுறீங்க? இப்படி எல்லாம் பேசுவீங்கன்னு தெரியாதுங்க.
தெரிஞ்சு நெஞ்சுனா என்ன பண்ணிருப்ப? சரி, நல்லா ஆடுற, நல்லா பாடுற.
ரொம்ப நன்றி.
உனக்கு ஊருதா
என்ன ஊருதான் அப்புறம் கொடைதாண்டு என்ன அரிக்குதா?
அரிக்குதா? நான் என்ன வண்டு கடிக்கு மருந்தா கொண்டு வந்திருக்கேன்?
அப்புறம் நீ தானே கேக்குற ஊரு இதுல இது பக்கத்துல புதுக்கோட்டை.
உனக்கு ஊரு இதா? ஆஹா, அருமையான ஊரு. முதல் எழுத்து பூ, கடைசி எழுத்து டை. ஏமா?
ஆமா, பூ முதல் எடுத்து பூ, கடைசி எடுத்து டை.
ஆமா. இல்லையா? புதுக்கோட்டை தானமா? என்ன ஆமான்னு சொல்றதுக்கு இவ்வளவு வைக்கப்படுற? சரி, உன்னுடைய ஸ்வீட்டி நேம்? ஸ்வீட்டி நேம்
மாலாதேவி.
எது? காலையில
மாலாதேவிங்க
Maladevi. Maladevi sweetie name, sweetie name.
Sweet name.
என்னை விசாரிக்கவே இல்லை.
ஆமா, நீங்க யாரு?
எங்க ஊர் எதுன்னு கேட்கலையே.
அட உங்க ஊர் ஊரு ஊர்.
இங்க தாண்டி இல்லம்மா, அருந்தா அறந்தாங்கி தாண்டி, மரமடைக்கு தாண்டி, புதுக்கோட்டை தாண்டி சொல்றோம்ல.
ஏய் என்ன போடி வாடி தாண்டி. ஆமா ஆமா ஆமா, அந்த தாண்டி. ஓகே.
ஆமா, அது மாதிரி கீழக்கரை தாண்டி ஏர்வாடி.
ஏய் என்ன ஏறுவாடி அப்புறம் இறங்குவாடி.
கீழக்கரை தாண்டி இருக்குல்ல ஏர்வாடி.
ஓ, அந்த ஏர்வாடி ஊருங்களா? சரி, உங்க பேரு
ஆமா ஆமா. என்னுடைய பேர் my name is O Pandi.
என்ன? ஓபாண்டியா?
ஆமா, என் பேர் பாண்டி.
அவர் பேர் என்ன? என்ன தயவு செஞ்சு பிளீஸ், நான் காலோட விழுறேங்க.
உன் காலில் வேணாலும் உங்களுக்கு பேசாம இருக்கீங்க.
நல்லா இருப்பியா?
ஆமா ஆமா, என் பேர் பாண்டி.
நல்லா ஊட்டி வந்து வச்சு செய்றீங்க. பாண்டி
எங்க அப்பா பேரு ஒண்டிமுத்து.
ஒண்டி முத்து.
ஆமா, எங்க அப்பாவோட இனிஷியல் முன்னாடி ஓன் போட்டு ஓ பாண்டிக்கு வா, ஓ பாண்டிக்கு போயிட்டு வா, ஓ பாண்டி நல்லா இருக்கேன்னு கேட்பாங்க.
ஓ ஆமா ஆமா. ஏன் அந்த ஓவ விட்டு வந்துதானே?
ஏமா ஓவ விடுறதுக்கு தான் நம்ம காத்துக்கிட்டு இருக்கிறோம். சரி, ஏன் தெரியுமா இப்ப உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்லவா?
சொல்லுங்க.
அமெரிக்க நாட்டு அதிபர், முன்னாள் அதிபர் ஒருத்தர் இருந்தார் தெரியுமா?
யாரவரு?
உப்புமா, Obama, Obama.
ஏ ஒபாமா. Obama.
அந்த ஒபாமாங்கிற எழுத்த ஒவ்வொரு எழுத்தா பிரிச்சு சொல்லு, எனக்கு சொல்லி.
ஓ பா மா.
ஓ பா ஓகே.
அவரே வெக்கப்படல, நான் ஓப்பாண்டிட்டு வச்சுக்கிட்டு நான் ஏன் வெக்கப்படணும்?
என்ன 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 இந்த இந்த பேர்ல என்ன தவறானது இருக்கு?
எங்க மறுபடியும் சொல்லு.
ஓ ப ம.
ஓ பா ஆமா
என்ன என்ன ஆமானா எனக்கு புரியலையே.
இல்ல மணி சொல்ற சரிதாங்கிறேன்.
சரிதான் சொல்லுங்க.
ஆமா அவ்வளவுதான். சரி, இதுல இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா?
என்னது?
அப்பா சொன்னோன்னா எனக்கு ஒரு ஞாபகம் வருது.
என்ன அது?
இப்ப நம்ம ரெண்டு பேரும் காதல் பண்ண போறோம்.
காதல்.
காதல் எதுக்கு தெரியுமா பண்ண போறோம்? இன்னைக்கு பிப்ரவரி மாசம்னு வச்சுக்க. அண்ணே கொஞ்சம் அமைதி, அண்ணே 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 கொஞ்சம் அமைதி, அண்ணே கொஞ்சம் அமைதியா இருங்கண்ணே. ஏன் வயிற்று பொழப்புனே இது. ஆமாண்ணே கெடுத்து போடாங்கண்ணே, வயிற்று பொழப்புனே, கஞ்சி குடிக்கணும்னே வீட்டுல போய். சரி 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 சரி. இப்ப பிப்ரவரி பதினாலு என்ன நாள்மா?
இந்த மாசம் காதலர் தினம்.
ஆஹ் கைகுறா கைகுறா. பிப்ரவரி பதினாலு காதலர் தினம்.
ஆமா,
அதே மாதிரி நவம்பர் பதினாலு என்ன தினம்?
தெரியாது.
புரிஞ்சுக்கணும். நவம்பர் பதினாலு குழந்தைகள் தினம். அப்ப பிப்ரவரி பதினாலுக்கும் நவம்பர் பதினாலுக்கும் எத்தனை மாசங்கள் இடைப்பட்டிருக்கிறது?
February, March, April, May, June, July, August, September, November,
October November. சொல்லு எத்தனை?
அக்டோபர் ஒரு பத்து மாசம்.
பத்து மாசம். அப்ப பிப்ரவரியில காதல் பண்ணா நவம்பர்ல
குழந்தை பிறக்கும் கிடையாது.
அப்ப பாரு எங்க கொண்டாந்து வச்சிருக்காங்கன்னு. அப்ப பிப்ரவரி பதினாலுல காதல பண்ணு, நவம்பர் பதினாலுல புள்ளைய பத்துக்க.
காதல் பண்ண எப்படி பிள்ளை பெக்க முடியும்? எனக்கு தெரியல, எனக்கு சந்தேகமா இருக்குங்க.
அதுக்கு தான் நான் சொன்னேன் கரு தரிப்பு மையம்னு ஆரம்பத்துல சொன்னேன் பாத்தியா?
என்னது?
அந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் நீ இனிமேல் போகாத.
ஏன் அந்த இடத்துக்கு நான் போகணும்னு அவசியமே இல்ல.
அதைத்தான் சொல்றேன், போகாத, என் பின்னாடியே திரி.
எதுக்கு
காதல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இப்ப நான் உன்னை காதல் பண்றேன்.
காதல் பண்ணுங்க?
எப்பேற்பட்ட காதல் தெரியுமா? பழமையான காதல், இனிமையான காதல். ஆடாத போடுமா? அஞ்சரை மாமா. Hello hello. ஆடாத மனமும் ஆடுதே, ஆனந்த கீதம் கீதம் பாடுதே, பாடாத காதல் இன்பமெல்லாம் பாவா பாடலாம். ஆடாத மனமும் ஆடுதே, ஆனந்த கீதம் பாடுதே, பாடாத காதல் இன்பமெல்லாம் பாவா பாடலாம். ஆடாத மனமும் ஆடுதே.
காணாத ஆனந்த கீதம் பாடுதே. ரோஜா புது ரோஜா அழகு ரோஜா இதழ்தானோ எழில் வீசும் கண்களோ பாசம் பண்பாடும் கண்கள் பாராத வைடிகளோ ரோஜா இதழ்தானோ எழில் வீசும் கண்களோ பாசம் பண்பாடும் கண்கள் பாடாத வைடிகளோ இனி பேசாம காண்போம் பேரின்பமே, இனி பேசாம காண்போம் பேரின்பமே. ஆடாத மனமும் ஆடுதே, ஆனந்த கீதம் பாடுதே, ஆடாத காதல் இன்பமெல்லாம் ஆடாத மனமும் ஆடுதே. ஆ கண்ணே அருகிலே வா. ஏன் வெக்கப்பட்டு கோபப்பட்டு நாணப்பட்டு செங்கற்பட்டு கோணாப்பட்டு ராங்கி மெட்டு கண்ணே அடி எறி முண்டை ஏய் போட்டு அமுக்காதடி என்ன வளர்ந்துட்ட கண்ணே எங்கே உன் அழகான கூந்தலை காமி. என்ன கண்ணே ஆணில மாட்டிட்டு வந்துட்டியா? எங்கே உன் இனிமையான கண்ணத்தை காமி. என்ன கண்ணே வெறும் மசுறு மட்டையமா இருக்கு சேவிங் பண்ணல கண்ணே கண்ணே.
லவ் பண்றா லவ் தொங்கு.
அந்த பிள்ளைக்கும் துணி கொடுக்குறீங்க, எனக்கும் துணி கொடுக்குறீங்க. போங்க உட்காருங்க. வெண்ணெய் இது அண்ணன் அண்ணன் ஏப்பா மிருதங்க எங்க எங்க என்ன பொம்பளை புள்ள
ஆ உள்ள போயிடுச்சு.
அது வந்த வழியிலே போயிருச்சு.
வந்த வழியிலே போயிடுச்சு.
ஆ
உலகமே அதுல தானே அடங்கி கிடக்குது.
இல்ல
வந்த வழியை நோக்கி நம்மளாம் தெரியறனாலதான் நம்ம நாடே இன்னும் வல்லரசு நாடா ஆகாம கிடக்குது. வந்த வழியை நோக்கி நம்ம என்னைக்கு மறந்துட்டு இருக்கிறோமோ அன்னைக்குதான் நம்ம நாடு வல்லரசு நாடா மாறும். அது வரைக்கும் நூத்தி ஐம்பது அப்துல் கலாம் இருநூறு காந்தியடிகள் வந்தாலும் சரி நம்ம நாட்டை திருத்த முடியாது. போய எனக்கு என்ன பொம்பளையா கிடைக்காது. சுண்டுனா ஆயிரம் வருமையா உங்களுக்கு போற எனக்கு எதுக்கு வருது?
சரி
பெண்களை ஆண்கள் கையில ஓடுற ரேகையை நினைக்கிறோம். ஆனா பெண்களோ விரல்ல முளைக்கிற நகமான அடிச்சு வெட்டி எரிஞ்சிட்டு போயிடுறாங்க. மழை பெஞ்ச மண்ணும் காதலிக்கிற பொண்ணு ஒண்ணுன்னு சொல்லி இருக்காங்க. எந்த நேரத்துல வழுக்கும்னே தெரியாதியா. என்னங்க பண்றது? நம்ம காதல எங்க அப்பாவுக்கு எங்க அப்பாவுக்கு தெரிஞ்சு போச்சு. வேற இடத்துல மாப்பிள்ளை பார்த்துட்டாங்க. நம்ம பழகிறதா ஒரு கடமா நினைச்சு மறந்துருக்க அப்படின்னு டாட்டா காமிச்சிட்டு போயிடுறாங்க. ஆனா ஆண்கள் தான் முகத்துல தாடியை வச்சுக்கிட்டு தண்ணி அடிச்சுக்கிட்டு சிகரெட் சாப்பிட்டுக்கிட்டு தெரியும். பெண்கள் வரைக்கும் தாடி வச்சு பாத்திருக்கியா?
முளைக்காதுல்ல.
முளைக்க நல்ல வேலை பையா நீ காட்டி காட்டி கொடுத்துருக்கீங்களா? கொண்டு வந்தால் தந்தை, கொண்டு வந்தாலும் வராவிட்டாலும் தாய், சீர் கொண்டு வந்தால் சகோதரி, கொலையும் செய்வான் பத்தினி, உயிர் காப்பான் தோழன் சொல்லியிருக்காங்க. ஆனா இன்னொன்னு சொல்ல மறந்துட்டாங்க.
கழுத்தறுப்பாள் காதலி. எவனா சொல்லியிருக்கானா? கழுத்தை அறுத்துட்டு போயிட்டா. இந்த பொம்பளையில நினைச்சு நம்ம ஒப்பாரி வைக்கிறதுக்கு பெற்ற தாயும் ஒரு பொம்பளை தான். பெற்ற தாயை மதிக்காதவன் தருதல அப்படின்னு என்னை யாரும் சொல்லிடக்கூடாது. பத்து மாதம் சுமந்து பெற்றெடுத்த தாய் குடியிருந்த கோயிலை நம்ம கையெடுத்து வணங்கினாலே போதுமையா. அன்புக்கு தாய், அறிவுக்கு தந்தைன்னு சொல்லி வச்சுக்கிறாங்க. இந்த உலகத்துல காசு இருந்தா எதை வேணாலும் வாங்கிடலாம், பெற்ற தாய் வாங்க முடியுமா? தாய் பாசத்திற்காக ஏங்கிக் கொண்டிருக்கும் எத்தனையோ இளைஞர்கள், எத்தனையோ ஆண்கள். அதில் நானும் ஒருவன், நானும் ஒருவன். புரியாத பாசம் பிரியும் போதுதான் புரியும் என்று கூறினார்களே, அது என் நினைவுக்கு வருகிறது. பெற்ற தாயும் தகப்பனையும் தெய்வமாய் வணங்கும் ஆண்களுக்கு, அதிலும் இளைஞர்களுக்கு இந்த பாடல் ஒரு சமர்ப்பணம். ஹலோ ஹலோ ஓகேடா.